ஹரஹர நம பார்வதீபதயே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் அச்சுதமங்கலம் கிராமத்தின் மையப்பகுதியிலே மிக பிரம்மாண்டமாக எழுந்தருளியிருக்கும் சோமநாத சுவாமி தேவஸ்தானம். இத்தலம் 5 விதமான தோஷங்களை இறைவன் இங்கே நீக்குகிறார். இறைவனின் திருநாமம் சோமநாத சுவாமி, அம்பிகையின் திருநாமம் சௌந்தரநாயகி அம்மன். இறைவன் இங்கே 5 விதமான தோஷங்களை நீக்குகிறார். ஒன்று, சந்திரனால் ஏற்படக்கூடிய சந்திரதோஷம், திருமணத்தடை, காலசர்பதோஷம், ராகு கேது தோஷம், பாம்புகளால் ஏற்படக்கூடிய தீய விளைவுகள், கடன், சருமநோய், வியாதி, பிரிந்தவர் ஒன்று சேர, இந்த மெயின் 5 விதமான தோஷங்களை இங்கே இறைவன் நீக்குகிறார். பார்த்தீங்கன்னா பங்குனி பௌர்ணமி அன்று இறைவனின் மீது ராஜகோபுரங்கள் வழியாக சந்திரனுடைய ஒளி இந்த இறைவன் மீது வந்து விழும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் பார்த்தீங்கன்னா பங்குனி பௌர்ணமி அன்னைக்கு மட்டும். ஏன் அப்படின்னா சந்திரனுக்கு சாப விமோச்சனம் பெற்ற ஸ்தலம் இந்த ஸ்தலம். சந்திரன் இந்த தட்சனோட சாபத்துக்கு ஆளாகி பொலிவிழந்து போயிடுறார். அப்போ இறைவனை தேடி வரும்போது இறைவன் ஸ்தலத்திற்கு, இந்த ஸ்தலத்துக்கு பேர் சோமீஸ்வரம் அப்படின்னு ஆதி காலத்தில் பேர். இந்த இடத்துல நான் எழுந்தருளி இருக்கேன், என்னை வந்து நீ தரிசனம் பண்ணால் உனக்கு சாப மோச்சனம் அப்படின்றார் இறைவன். உடனே இறைவனை வந்து பங்குனி பௌர்ணமி அன்னைக்கு ஈவினிங் டயத்தில் 6லேருந்து 6:05, ஒரு 5 நிமிஷம் இந்த இறைவனை வந்து சுவாமி சந்திரன் வழிபடுறார். அதனால தான் இங்கே சந்திர ஒளி வருஷத்துக்கு ஒரு நாள் இறைவன் மேலே வந்து விழும். ரெண்டாவது திருமண தடை. கோகிலாம்பிகா சமேத உத்வாகநாதர் கல்யாண சுந்தரேஸ்வரர் அப்படின்னு பேர். அதாவது அம்மனோட கையை பிடிச்சி அக்னியை வலம் வந்த கோலத்தில் இங்கே இறைவன் பரமேஸ்வரன் காட்சி கொடுக்குறார். இந்த இறைவனுக்கு வந்து திதிகள் நட்சத்திரங்கள் எதுவும் கிடையாது. இந்த இறைவனுக்கு வயசு உண்டு. சுவாமிக்கு 18 வயசு, அம்பாளுக்கு 9 வயசு. வேறு எங்கேயும் அது மாதிரி கிடையாது. திருமணஞ்சேரியோட மூலஸ்தானம் இந்த இறைவன். இங்கே வந்து மாலை மாற்றின்னு போனால் கண்டிப்பாக 48 நாளில் திருமணம் ஆகிடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இன்னொன்று பார்த்திங்கன்னா கால சர்ப்பதோஷம். சாளரத்தில் ஜன்னல்லையே 2 சர்ப்பங்கள் பின்னின்னு இருக்கும். அஷ்டமகாநாகம்னு சொல்லக்கூடிய ரட்சகன், கார்கோடகன், சங்கபாலன், குளிகன், வாசுகி, பத்மன், மகாபத்மன்னு சொல்லக்கூடிய 8 நாகங்கள் இந்த இறைவனை வந்து வழிபட்டதாக ஒரு ஐதீகம். அதனால் இங்கே காலசர்ப்பதோஷங்கள் நிவர்த்தி. அதாவது செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு 3 கிழமைகளில் ராகுகால டைமிங்கில் அந்த காலசர்ப்பங்களுக்கு நெய் தீபம் 2 ஏற்றி சுவாமிம்பால் அர்ச்சனை பண்ணி உளுந்தும் கொள்ளும் தானம் செய்தால் காலசர்ப்பதோஷங்கள் இங்கே நிவர்த்தி. கடன், சரும நோய், வியாதிகள். பொதுவாக ஜுரகரேஸ்வரர் பார்த்திங்கன்னா கடன், அதாவது வியாதிகள், காய்ச்சல் அந்த மாதிரி தான் குணப்படுத்துவார். இந்த ஸ்தலத்தில் கடனையும் சேர்த்து குணப்படுத்துகிறார். ரிணம் ரிணம்னு சொல்லக்கூடிய கடன், சரும நோய், வியாதிகள். 10 திங்கட்கிழமை அர்ச்சனை பண்ணி 11ஆ திங்கட்கிழமை வெந்நீர் வச்சு அபிஷேகம் பண்ணி இவருக்கு வந்து எந்த ஒரு பொடிகளோ எந்த ஒரு திரவியமோ அபிஷேகத்துக்கு கிடையாது. பாலும் வெந்நீரும் மட்டும்தான். வெந்நீர் வச்சு அபிஷேகம் பண்ணி மிளகு, அதாவது மிளகு ரசம், புழுங்கல் அரிசியில் மிளகு ரசம் சாதம் வச்சு நைவேத்தியம் பண்ணால் நமக்குள்ள கடன், சரும நோய், வியாதிகள் தீருங்கிறது ஒரு ஐதீகம். ஒன்று நாலாவதாக பார்த்திங்கன்னா, அஞ்சாவதாக பார்த்திங்கன்னா பிரிந்தவர் ஒன்று சேர, பிரிந்த ஒன்று சேரன்னா இங்கே தபஸ்நாயகி அப்படின்னு ஒரு அம்பாள் ஈசானத்தில் இருக்கு. அந்த அம்பாள் யாரும் இல்லை, நம்ம பிரதான சௌந்தரநாயகி அம்மன். இந்த அம்பாள் வந்து கைலாயத்தில் சுவாமி அம்பாள் பேசின்னு இருக்கப்ப சுவாமிக்கும் அம்பாளுக்கும் பிரச்சனை வந்துடுது. சுவாமியோட கண்ணை அம்பாள் மூடிடுறா. அப்போ வந்து சுவாமி சாபம் கொடுத்து பூலோகத்துக்கு போய் தபஸ் பண்ணி நீ இந்த வந்து சேரு அப்படின்னு சாபம் கொடுத்துட்றா. சாபம் கொடுக்கவும் இந்த அம்பாள் காடு மேடெல்லாம் தெரிஞ்சு கடைசியில் இந்த க்ஷேத்திரத்துக்கு வரும்போது சுவாமி வந்து ஒரு வில்வ ஆரண்யம், வில்வ மரத்தடியில் இருக்கார். அப்போ இந்த சுவாமி என்ன இந்த அம்பாள் என்ன பண்ணுறா, இந்த இடத்துக்கு வரும்போது ஒரு அசாத்தியமான சந்தோஷம் ஏற்பட்டு போயிடுது. சுவாமி இருக்கிறது தெரியாது, ஆனால் ஒரு சந்தோஷம் ஏற்பட்டு போயிடுது. உடனே இந்த அம்பாள் ஒரு வில்வ மரத்தடியில் ஒத்தக்காலில் ஊசி மணியில் அக்னி மேலே 12 வருஷம் தவம் இருந்து இந்த சுவாமி அடைஞ்சதாக ஒரு ஐதீகம். இதோட இன்னும் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்க, ராஜகோபுரங்கள் ரெட்டப்படையில் இங்கே உண்டு. ரெட்டப்படைனா பெரிய ராஜகோபுரத்தில் 4 நிலைகள், சின்ன ராஜகோபுரத்தில் 2 நிலைகள். ஏன்னா சித்தர்கள் 18 சித்தர்களும் இங்கே வாசம் பண்ணுறதாக ஒரு ஐதீகம். அதனால் சாபமும் பாவமும் இருந்தால் நமக்கு ஒரு நிழலை கூட மிதிக்க முடியாது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். சோமீஸ்வர புண்ணியக்ஷேத்ரே சப்தஜன்ம பாவ நிவர்த்தின்னு இந்த ஸ்தலத்துக்கு ஒரு வார்த்தை ஒன்று சொல்லியிருக்கு. பார்த்தீங்கன்னா சோமீஸ்வரங்கிறது ஒரு புண்ணியமான க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரவலுக்கு வர்றவாளுக்கும் இந்த சுவாமியை மனசில் நினைக்கிற ஆளுக்கும் 7 பிறவியில் செய்த பாவங்கள் இந்த சன்னதியில் நிவர்த்தி ஆகிடுது. அம்பாளை பற்றி சொல்லணும்னா அம்பாள் இங்கே கர்ப்பஸ்திரீ கோலம், அதாவது கர்ப்பிணி பெண் கோலம் இந்த அம்பாள். பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரே ஒரு வெள்ளிக்கிழமை இந்த அம்பாளுக்கு வெள்ளரி பழம் நாட்டு சர்க்கரை வச்சு இந்த சுவாமி அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணி இந்த சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக 48 நாளில் குழந்தை பேர் கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். இந்த ஸ்தலத்தில் நம்ம தட்சிணாமூர்த்தி, எல்லா கோவிலையும் குரு தட்சிணாமூர்த்தி பார்த்திங்கன்னா 4 ரிஷிகளோட, இங்கே வந்து 8 ரிஷிகளோட காட்சி கொடுப்பார். அது ஒரு விசேஷம். இன்னொன்று மகாலட்சுமிக்கு இங்கே நெற்றிக்கண் உண்டு. அப்புறம் சௌந்தரநாயகி அம்பாளுக்கும் இங்கே இந்த ஸ்தலத்தில் நெற்றிக்கண்ணானது உண்டு. கையில் ரேகைகள், காலில் திருமீச்சூர் லலிதாம்பிகாவை போல் கொலுசு உண்டு. இந்த அம்பாளுக்கு அது ஒரு ஸ்பெஷல். இன்னொன்று பார்த்திங்கன்னா தீர்த்தம், ஸ்தலம், மூர்த்தி மூணுமே இங்கே சிறப்பு. மூர்த்தி சோமநாத சுவாமி, சோமன்னு சொல்லக்கூடிய சந்திரன் வழிபட சுவாமிக்கு சோமநாத சுவாமின்னு பேர். ஸ்தலம் சோமீஸ்வரம், இப்போது அச்சுதனால் வங்கவ அச்சுதமங்கலம், அச்சுதனால் பூஜிக்கப்பெற்ற ஸ்தலம் அச்சுதமங்கலம். பார்த்தீங்கன்னா எதனால் அச்சுதன் பூஜை பண்ணார்னா இந்த மூர்த்தியை, இந்த சோமநாத சுவாமியை அஷ்டமகாநாகம், அம்பிகை, விநாயகர், அச்சுதன் இப்படி 4 பேரும் பூஜை பண்ணார். அச்சுதனால் பூஜிக்கப்பட்ட ஸ்தலம் அச்சுதமங்கலம் அப்படின்னு பேர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சோமீஸ்வரம் அச்சுதமங்கலம். தீர்த்தம் காசி தீர்த்தம். ரெண்டாவது ராஜகோபுரத்தில் சோமநாத ஆண்டார் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா காசிலேருந்து அனுதினமும் சுவாமிக்கு தீர்த்தம் எடுத்துன்னு வந்து அபிஷேகம் பண்ணுறார். அப்போ வயது முதிர்வு காரணமாக போக முடியல. உடனே சுவாமிகிட்ட வென்றார். வேண்டவும் சுவாமி என்ன பண்ணுறார், பிள்ளையாரை கூப்பிட்றார். பிள்ளையாரை கூப்பிட்டு நீ காசிக்கு போய் தீர்த்தம் எடுத்து கொண்டாந்து இங்கே வச்சிரு அப்படின்னு பிள்ளையார் சொல்கிறார். சொல்லவும் உடனே பிள்ளையார் கிளம்பி போகிறார். போய் ஒரு கிணத்துல அரிசி கொண்டாந்து இங்கே வச்சிடுறார். மேலே வீதியும் வடக்கு வீதியும் சந்திக்கிற இடத்துல காசி தீர்த்தம் ஒரு கிணறு இருக்கும். பக்கத்துலேயே காசி விநாயகர் ஆலயம் அப்படின்னு இருக்கும்.
இங்கே சுவாமி நடராஜர்னா ஆருத்ரா தரிசனத்துக்கு அபிஷேகம்லாம் முடித்து எழுந்தருளை பண்ணி 4 வீதி சுற்றி வந்து காசி தீர்த்தத்தில் தீர்த்தம் கொடுப்பார். மாசி மகத்துக்கு சுவாமி ரிஷபாரூடராக வந்து இந்த கோவிலில் தீர்த்தம் கொடுக்கறது வழக்கம். அதனால் காசி தீர்த்தம் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணல அப்படின்னா இந்த சுவாமி மேலே எறும்பு ஊறுறதை நம்ம கண்ணால் பார்க்கலாம். அம்பாளுக்கு இங்கே முப்பெருந்தேவியரோட அம்சம். காலையில் மகிஷாசுரமர்த்தினி, மதியத்தில் மகாலட்சுமி, சாயங்காலத்தில் மகா சரஸ்வதி சாயரக்ஷ பூஜையில் பார்த்தீங்கன்னா அர்த்தஜாமத்தில் அம்பாளுக்கு வெள்ளை சாத்தி தீபாரணை. ஏன்னா அம்பாள் நர்ஸாக போய் வைத்தியம் பண்ணதாக ஒரு ஐதீகம். அதுதான் இந்த அம்பாளுக்கு ஒரு சிறப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே விநாயகரோட சபைகள் உண்டு. 4 திசை நோக்கியும் பிள்ளையார் உண்டு. அதாவது 48 நாள் ஒரு விநாயகருக்கு 10 தேங்காய் மணி மாலை கட்டி அந்த 21 விநாயகருக்கும் சாத்தினோம் அப்படின்னா சீக்கிரமே இழந்த பொருள் சீக்கிரம் வரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். கிழக்கு நோக்கி உள்ள விநாயகர் பிரதான விநாயகர், மேற்கு நோக்கி 2 பிள்ளையார். அவர் குழந்தை பேர் செல்வ செழிப்பு. அந்த மேற்கு நோக்கின பிள்ளையாருக்கு வரசித்தி விநாயகர், செல்வ விநாயகர் அப்படின்னு பேர். அந்த பிள்ளையாருக்கு வந்து 3 செவ்வாய்க்கிழமை பூம்பழம் வாழைப்பழத்தால் மாலை கட்டி சாத்தினா குழந்தை பேர் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். தெற்கு நோக்கி உள்ள விநாயகர் ஆபிச்சார தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய தோஷங்களை போக்கக்கூடியவர் தெற்கு நோக்கின கணபதி. வடக்கு நோக்கின ரெட்ட பிள்ளையார் இருப்பார். அவர் பார்த்திங்கன்னா இடர்களை தீர்க்கக்கூடியவர். அதனால் இடர்களை தீர்க்க. இதே மாதிரி கிராதமூர்த்தி அப்படின்னு ஒரு விசேஷ மூர்த்தி இருப்பார். அவர் யாருன்னா அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம் கொடுக்கறதுக்காக இந்த அர்ஜுனனோட வந்து வேடனா சுவாமி மாறி வந்து சிவனே மாறி வந்து சண்டை போடுறார். அந்த சண்டை போட்டு பரிசோதிச்சு பார்க்குறார் அவர் அதுக்கு தகுதியானாரா அப்படின்னு. அந்த மூர்த்தி கிராதமூர்த்தின்னு பேர். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த ஸ்தலத்தில் வந்து எண்ணற்ற சிவனோட 64 வடிவங்களில் ஒரு சில மூர்த்தங்கள் மிகச்சிறந்த சிவமூர்த்தங்களை கொண்ட சிவாலயமாக இந்த ஆலயம் திகழ்கிறது. அதே மாதிரி பார்த்தா நம்ம சண்டிகேஸ்வரருக்கு இந்த அர்ஜாம பூஜையின் போது இங்கே பள்ளியறை பூஜை இன்னும் ஆரம்பிக்கப்படலை. ஆரம்பித்தாலும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தான் பள்ளியறைக்கு போகிறது, சுவாமி அம்பாள் போக மாட்டாங்க. ஏன்னா அம்பாள் வெள்ளை வஸ்திரம் சாத்தி நர்ஸா இந்த ஊரை சுற்றி வர்றதாக ஒரு ஐதீகம் இரவில். அதேமாதிரி சுவாமி வந்து விண்ணப்பங்களை படிக்கிறார். சண்டிகேஸ்வரர் கையில் எழுதுகோள் இருக்கும். எல்லா கோவிலையும் அஸ்திரமானது காணப்படும், இங்கே எழுதுகோள் காணப்படும். அதே மாதிரி இந்த சண்டிகேஸ்வரர் கையில் எழுதுகோள் இருக்கிறதுனால நம்ம என்ன பிரார்த்தனையாக அவர்கிட்ட சொன்னோம் அப்படின்னா அவர் தன் கையால் உள்ள எழுதுகோளால் எழுதி சுவாமிகிட்ட சமர்ப்பணம் பண்ணுறதாக ஒரு ஐதீகம் இந்த கோவில். அதனால் அர்ஜா முடிஞ்சு சுவாமி வந்து விண்ணப்பம் படிக்கிறதா ஒரு ஐதீகம். அதனால் சுவாமி இங்கே வந்து பள்ளி அறைக்கு போக மாட்டார். அதே மாதிரி அப்பருக்கு சுவாமி திருப்புகலூரில் போய் காட்சி கொடுத்தது நம்ம ஸ்தலம். வருஷம் 365 நாளும் நம்ம சௌந்தரநாயகி அம்பிகை மேலே சூரிய ஒளியானது இந்த அம்பாளுக்கு வந்து படும். காலசந்தி பூஜையின் போது மட்டும் காலையில் 6 மணிக்கு இந்த அம்பாள் மேலே சூரிய ஒளியானது வந்து படும். சந்திர ஒளி வருஷத்துக்கு ஒரு தடவை சுவாமி மேலே, அம்பாளுக்கு வருஷம் 364 காலசந்தி பூஜையின் போது சூரிய ஒளியானது வந்து படும். அது இந்த அம்பாளுக்கு ஒரு சிறப்பு. அதே மாதிரி அருணகிரிநாதர் இந்த ஸ்தலத்துக்கு வந்து இந்த முருகனை பற்றி பாடியிருக்கார். அதனால் வள்ளி தேவசேனா கிடையாது.
பாலமுருகன் தான் இங்கே. அதே மாதிரி 3 முருகன் இங்கே, சுப்பிரமணியர், பாலமுருகன், மயூர முருகன். அந்த மயூர முருகன் வந்து மயில் மேலே, அதாவது மயில் வந்து அவருக்கு இடதுபுறமாக இருக்கும். அது ஒரு சிறப்பு. எல்லா கோயிலும் வலதுபுறம் தான் இருக்கும், இங்கே இடதுபுறமாக இருக்கும். அந்த மயூர முருகன் இடதுபுறமாக இருக்க அந்த மயில் அவரையே திரும்பி பார்க்கும். பஞ்சபூதத்துக்கும் நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, நிரதி, பிருத்வி, அப்பு, வாயு, தேஜுன்னு பேர். அந்த பஞ்சபூதங்களுக்கும் உருவம் கொடுத்த ஒரே ஸ்தலம் இதுதான். இதுதான் இந்த ஸ்தலத்தோட சிறப்பு.